வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவு ரொம்ப புதிய பதிவு. இது ஒரு மருத்துவ குறிப்பு பதிவுன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேருக்கு கூடிய ப்ராப்ளம் என்ன தெரியுங்களா? ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, முக்கியமாக பெண்களுக்கும் தலைமுடி உதிருதுங்க, கொத்து கொத்தாக உதிருதுங்க. தலைமுடியை நான் என்ன பண்ணாலும் தெரியலங்க. என்னென்னமோ எண்ணெய் வாங்கி தேய்ச்சி பார்த்துட்டேன். அது என்னது அமேசான் காட்டில் கிடைக்கிற எண்ணெய், இந்த பக்கம் அந்த கடை காட்டில் கிடைக்கிற எண்ணெய், என்னென்னமோ தேய்ச்சி பார்த்தேன். இருந்தாலும் எனக்கு தலைமுடி உதிருது. இதற்காக நம்ம சித்தர்களோ இல்லை முன்னோர்களோ சொல்லி வச்ச ஏதாவது மருத்துவ குறிப்புகள் இருந்தால் எனக்கு சொல்லுங்கன்னு ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க. அதற்கான இந்த குறிப்பு தான் இது, மருத்துவ குறிப்பு. இது தலைமுடி உதிருது, சிலருக்கு தலைமுடி வெள்ளையாக இருக்குது, அதாவது இப்போ தான் வெள்ளை முடி ஆரம்பிச்சிருக்கு, டை அடிக்கலாமான்லாம் கேட்டிருக்காங்க. இதற்கான சொல்யூஷன் தாங்க முழுசாக பாருங்கள். சப்போஸ் எனக்கு அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இல்லைங்கன்னு நினச்சாலும் நீங்கள் பாருங்கள், மற்றவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். நீங்கள் சொல்கிறத வந்து இது கேட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். சரி, தலைமுடி நல்லா அடர்த்தியாகவும் நல்லா புசு புசுன்னு வர்றதுக்கு என்ன பண்ணணும்னா, சிலர் வந்து முட்டை சாப்பிடுவாங்க, முட்டை சாப்பிட்றாங்க, முட்டை யூஸ் பண்ணுறவங்க வீட்டில் என்ன பண்ணுங்க, முட்டை வாங்கிட்டு அதை மெதுவாக உடைங்க. உடச்சிங்கன்னா அந்த வெள்ளைக்கரு மட்டும் தனியாக எடுங்க. அதாவது இந்த மஞ்சள் கரு எடுக்கக்கூடாது, மஞ்சள் கரு தனியாக எடுத்துருங்க. வெள்ளைக்கருவை மட்டும் எடுத்து அதில் கொஞ்சம் தயிர் போட்டு கையிலேயே தான் குழைக்கணும். சிலர் என்ன பண்ணுவாங்க, மிக்சியில் போட்டு குழைக்கிறேன், இல்லை முட்டை அடிக்கிற ஸ்ப்ரிங்லாம் யூஸ் பண்ணாமல் கையிலேயே குழைச்சிட்டு அதை எடுத்து முடியிலையும் தடவுங்க. ஆனால் முக்கியமாக ஸ்கல்ப், அந்த மண்டை இருக்குது பாருங்க, அந்த மண்டையில் படுற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து லேயர் லேயராக அப்படி தடவுவாங்க. அந்த மாதிரி எடுத்து டை அடிக்கிறது யூஸ் பண்ணுவாங்க பாருங்க, அந்த மாதிரி லேயராக இப்படி எடுத்து அப்படி மெதுவாக தடவுங்க. மெதுவாக தடவிட்டு அப்படியே மெதுவாக சாஃப்டாக மசாஜ் பண்ணுவாங்க. ரொம்ப அழுத்தி போட்டு டப்பு டிப்புலாம் அடிக்காதீங்க. சாஃப்டாக மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஊற விடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஷாம்பு போட்டு கூட வாஷ் பண்ணிக்கோங்க. இன்னொன்று முக்கியமாக ஷாம்பு எப்படி தெரியுமா யூஸ் பண்ணணும், கொஞ்சம் மக்கில் இல்லை சின்ன பவுலில் கொஞ்சம் நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் குளிக்கிற தண்ணி தான், அந்த தண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா, அந்த ஷாம்பு லிக்விடாக இருந்தாலும் சரி, அதாவது பேக்கெட் சேஷியாக இருந்தாலும் சரி, பாட்டிலாக இருந்தாலும் சரி, கொஞ்சமாக எடுத்து அந்த ஷாம்பு போட்டுட்டு நல்லா அந்த தண்ணி கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணுங்கள். தலைக்கு முடிக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ஷாம்பு கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும், ரொம்ப திக்காக இருக்கும். கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும்போது டைரெக்டாக முடியில் அப்ளை பண்ணும்போது அதோட ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்கும். இப்போ தண்ணியில் கலந்த பிறகு நம்ம அதோட டைல்யூட் பண்ணிட்டோம். இப்போ அதை யூஸ் பண்ணும்போது நம்ம முடி வந்து கொட்டுறதுக்கு, அது முடி கொட்டாமல் இருக்கிறதுக்காக, முடி நல்லா இருக்க தான் ஷாம்பு யூஸ் பண்ணுறோம். இதை கான்சன்ட்ரேட்டாக யூஸ் பண்ணும்போது நமக்கு சரி வராது. அப்போ டைல்யூட் ஆகிட்டு பிறகு யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு அந்த தலையில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளைக்கரு தயிர்லாம் போட்டோம் பாருங்கள், அது எல்லாமே முழுசாக போகிற அளவுக்கு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு, குளிக்கும் போது நல்லா மசாஜ் பண்ணி விட்டு நல்லா தண்ணி போட்டு மெதுவாக வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துருங்க. தேவைப்பட்டால் இன்னொரு தடவை கூட அதே மாதிரி தண்ணியில் ஷாம்பு போட்டு இன்னொரு தடவை கூட தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. சிலர் எப்படி தெரியுங்களா, முடி புசு புசுன்னு இருக்கணும், நல்லா இருக்கணும். அதே நேரத்தில் நான் முட்டைலாம் யூஸ் பண்ண மாட்டேன். இதுக்கு செம்பருத்தி இலை எடுத்துக்கோங்க. செம்பருத்தி பூவோட இதழ், இது ரெண்டும் எடுத்து வச்சுக்கோங்க. தேவைப்பட்ட, அதாவது கொஞ்சம் வெள்ளையாக இருக்க முடி, இந்த வெள்ளை முடி வரா மாதிரி இருக்குன்றவங்களுக்கு மட்டும், கிரே ஹேர் இருக்கிறவங்களுக்கு மட்டும் மருதாணி இலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் கிரே ஹேர்லாம் நான் முடி நல்லா தாங்க இருக்குன்னா மருதாணி இலை வேண்டாம், இது சேர்த்தாலும் நல்லா தான், குளிர்ச்சி தான். சரிங்களா? மருதாணி இலை சேர்த்துக்கோங்க. அடுத்தது வெந்தயத்தை முதல் நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. அதாவது அடுத்த நாள் காலையில் நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னா முதல் நாள் நைட்டே வெந்தயத்தை கொஞ்சம் வெந்தயத்தை எடுத்து ஊற வச்சுருங்க. நெக்ஸ்ட் டே எழுந்திரிச்சு நீங்கள் நல்லா என்ன பண்ணுங்கள், வெந்தயத்தை இதெல்லாம் போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணுங்கள். மிக்சியில் போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணுங்கள். நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு சிலருக்கு அந்த செம்பருத்தி இலை, செம்பருத்தி இதழெல்லாம் வந்து தலையில் ஸ்டே ஆகிடும். அந்த இலைலாம் இருக்குது பாருங்கள், அது அப்படியே ஒட்டிக்கும். நான் எவ்வளோ தான் தண்ணி போட்டு குளித்தாலும் எனக்கு அது சரியாக வெளியில் வராது அப்படின்றவங்க என்ன பண்ணுங்கள், இதெல்லாம் நல்லா அரைச்சிட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி கூட நிறைய ஊற்றி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு காட்டன் துணி இருக்குது பாருங்கள், காட்டன் துணியில் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே புழிஞ்சிங்கன்னா உள்ள ஜூஸ் மாதிரி வெறும் தண்ணி மட்டும்தான் வரும். அந்த தண்ணியை எடுத்து நல்லா மெதுவாக அப்ளை பண்ணணும். சாஃப்டாக ஜென்டிலாக அப்ளை பண்ணி முடி ஃபுல்லாக தடவி விடுங்க. முடி ஃபுல்லாகவும் தடவி விடுங்க. அதே மாதிரி தலையிலையும் தடவிட்டு ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஊற வைங்க. ரொம்ப சூடான உடம்பாக இருந்தால் அரை மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். ரொம்ப குளிர்ச்சியான உடம்பாக இருந்தால் 15 நிமிஷம் ஊற வச்சா போதும். ஊற வச்சுட்டு நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஷாம்பு வாஷ் பண்ணாலும் ஓகே, இல்லை சீயக்காய் தான் யூஸ் பண்ணாலும் சீயக்காய் வாஷ் பண்ணாலும் ஓகே. இதை பண்ணுங்கள், முடி சூப்பராக இருக்கும், நல்லா அடர்த்தியாகவும் வளரும். மருதாணியெல்லாம் சேர்க்கும் போது நமக்கு கருகருன்னு முடி வளர ஆரம்பிக்கும். இது ஒரு டிப்ஸ். அடுத்த டிப்ஸ் கேட்டுக்கோங்க. தேங்காவை ஃப்ரெஷ்ஷாக உடைக்கணும் காலையில். மிக்சியில், அதாவது ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சது, பால் வச்சது அதனால கலந்து கிடையாது, மிக்சியில் போட்டு அரைச்சதெல்லாம் கிடையாது. தேங்காவை ஃப்ரெஷ்ஷாக உடச்சி அந்த தேங்காவை எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணி பால் எடுங்க. நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன், ஏலக்காய் சேர்க்குறேன், எதுவுமே சேர்க்கக்கூடாது. எடுத்து அந்த பால் மட்டும் எடுத்துட்டு ஒரு கிளாஸில் கொஞ்சம் லிக்விடாகவே எடுத்துக்கோங்க, கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும். எடுத்துட்டு என்ன பண்ணுங்கள், இதே மாதிரி தான் முடியில் தலையில் ஸ்கல்பில் கொஞ்சம் கொஞ்சமாக லேயர் லேயராக தேய்ச்சிட்டு வாங்க ஃபுல்லாக. அதுக்கப்புறம் முடி ஃபுல்லாக தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். இது நம்ம நார்மலாக தேங்காய் எண்ணெய் தேய்ப்போம் பார்த்தீங்களா, தேங்காய் எண்ணெய், இது தேங்காய் பால். இதோட தன்மை வேறு மாதிரி இருக்கும். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான் எடுக்கணும். எடுத்து தேங்காய் பால் ஃபுல்லாக தலைக்கு ஃபுல்லாக தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து நார்மலாக அப்படியே சும்மா தலை குளித்தாலும் ஓகே தான். ஆறு நாங்கள் ஷாம்பு போட்டு தான் குளிப்போம், குளிச்சிடுங்க. இதில் எதுக்குமே கண்டிஷ்னர் போட வேண்டாம், சரிங்களா? இதை போட்டாலே முடி நல்லா கரு கரு கருன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும் முடி. அதே மாதிரி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் முடி, அடர்த்தியாகவும் வளரும், முடி கொட்டுறதெல்லாம் நிற்கும். இதில் எது செஞ்சாலும், அதாவது தினமும் ஒன்று செய்யிட்டான்னா வேணாம், ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை செய்யுங்க. அதே மாதிரி முடியில் அழுக்கு சேராமல் பார்த்துக்கோங்க. முடிஞ்சாலும் நீங்கள் அதிகமாக ட்ராவல் பண்ணுறதாக இருந்தால் ஒரு தலையில் கர்ச்சீஃப் மாதிரி கட்டிக்கோங்க. பெண்கள் இப்போ இந்த துப்பட்டா எடுத்து கட்டிக்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரிலாம் கட்டிக்கோங்க. ஹெல்மெட் போட்டுக்கோங்க. ஸோ முடியல மோஸ்ட்லி டஸ்ட்டு படாமல் பார்த்துக்கோங்க. இல்லைங்க எனக்கு வேறு வழி கிடையாது, டஸ்ட்டு பட்டே ஆகும், நான் சமையல் செய்கிறேன், இல்லை வெளியில் போகிறேன், இந்த ரோட்டில் போகிறேன், பஸ்ஸில் போகிறேன்னு சொல்லும்போது அப்போ என்ன பண்ணுறது, டஸ்ட்டு படும் அப்படின்னா நைட்டு வீட்டுக்கு வந்த பிறகு முடியை நல்லா வந்து அதாவது ஜடெல்லாம் போட்டிருப்பீங்க பாருங்கள், அந்த ஜடெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா முடியை நல்லா உதறி விட்டு கொஞ்சம் காய வைங்க. சிலருக்கு வேர்த்து இருக்கும், அந்த வேர்வை தண்ணி பட்டு பட்டே கூட சிலருக்கு வந்து அந்த முடி உதறது தன்மை இருக்கும்.
சில டஸ்ட்டு போகிறதுனால வாரத்தில் ஒரு 3 நாள் ஆல்டர்னேட்டிவ் டேஸில் 2 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஹேர் வாஷ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்படி ஹேர் வாஷ் பண்ணும்போது இந்த மாதிரி சொன்னோம் பாருங்கள், ஒன்று முட்டை வெள்ளைக்கரு, இல்லைன்னா இந்த செம்பருத்தி எல்லாம் சொன்னோம் பாருங்கள், ஆர் தேங்காய் பால் எடுத்து இந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சப்போஸ் எனக்கு டைம்லாம் கிடைக்கலங்க, வாரத்தில் ஒரு நாள் தான் பண்ண முடியும், எனக்கு அன்றைக்கி தான் லீவ் இருக்குது, அன்றைக்கி கூட பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்கள் முடி நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க, இது வெறும் மருத்துவ குறிப்பு மட்டும் கிடையாதுங்க. அடுத்ததாக இதில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. நம்ம பிரபஞ்சத்துக்கு கூட இணையிறதுக்கு நமக்கு அதிகமாக தேவைப்படுவது முடி. முடி எந்த அளவுக்கு அடர்த்தியாகவும் பெருசாகவும் இருக்கோ அந்த அளவுக்கு பிரபஞ்ச சக்தி நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். பெண்களுக்கு எப்பயுமே நார்மலாகவே பெண்களுக்கு முடி நிறையா வளர்த்து வச்சுருப்பாங்க பாருங்கள், அவங்களுக்கு பிரபஞ்ச சக்தி எக்கச்சக்கமாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். சாதாரண ஆண்களை விட பெண்களுக்கு இன்ட்யூஷன் ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். இப்போ ஒரு ஆண் நின்றுட்டு இருக்காரு, ஒரு பின்னாடி இருந்து யாரோ ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னா ஆண்களுக்கு சென்ஸ் ஆகாது. ஆனால் பெண்களுக்கு அந்த பக்கம் தான் திரும்பி நிற்பாங்க, வேற ஒருத்தர் யாரோ இங்கேருந்து பார்ப்பாங்க, யாரோ நம்மளை பார்க்குறாங்களே அப்படி பெண்கள் திரும்பி பார்ப்பாங்க. அந்த உணர்வு இருக்கும். அந்த உணர்வு எப்படி திரும்ப பெண்களுக்கு வருது? முடி நிறையா இருக்கும்போது அவங்களுக்கு பிரபஞ்ச சக்தி கிடச்சிக்கிட்டே இருக்குது. புரியுதுங்களா? அப்போ வழுக்கத்தலையாக இருக்கிறேன் எனக்கு பிரபஞ்ச சக்தி கிடைக்காதான்னு கேட்டால் கிடைக்கும், கொஞ்சமாக கிடைக்கும், அவ்வளோதான். உடனே கேள்வி கேட்கலாம். அப்போ ஒரு சில மதவாதிகள் இல்லை ஒரு சிலது வந்து நிறைய மொட்டை அடிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் அவங்க வேறு டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. சாதாரண மனிதர்கள் அந்த மாதிரி எப்பயுமே மொட்டை அடிச்சுக்கிட்டு அந்த நிலையில் இருக்க மாட்டாங்க. அந்த நிலையில் இருக்கிறவங்க வேறு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்க, அது அவங்ககிட்ட தான் போய் கேட்கணும். சாதாரணமாகவே எனக்கு பிரபஞ்ச சக்தி நல்லா கிடைக்கணும்ப்பா, இன்ட்யூஷன் நல்லா ஒர்க் ஆகணும் அப்படின்றவங்க இந்த முடியை நல்லா பாதுகாத்து இப்படி வளர்க்கும்போது நிச்சயமாக அவங்களுக்கு பிரபஞ்ச சக்தி நல்லாவே கிடைக்கும். அப்போ இது வெறும் அழகு குறிப்பு மட்டும் கிடையாது, மருத்துவ குறிப்பும் சேர்ந்து, மருத்துவ குறிப்பு மட்டும் கிடையாது, பிரபஞ்சத்தோடு நம்மளை இணைக்கக்கூடிய ஒரு குறிப்பு. அதனால் முடியை நீங்கள் எந்த அளவுக்கு பாதுகாக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பிரபஞ்சத்தோடு இணைந்திருப்பீர்கள். பிரபஞ்சம் நம்ம கூட ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நம்மளை கைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது சூட்சமத்திலே நடக்கக்கூடியது. அப்போ எல்லாமே கலந்து தான் நம்ம செய்யக்கூடிய அழகு குறிப்புகள். இல்லை முடியை பாதுகாக்கிறது. இன்னொன்று, முடி ரொம்ப அழகானது. முடி எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா அடர்த்தியாக இருக்கும், சூப்பராக அழகாக இருக்கு போன முடின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதையும் சேர்ந்து. அப்போ இந்த ஒரு விஷயம் பாருங்கள், நம்ம வாழ்க்கை கிட்டத்தட்ட முழுமையாக மாற்றக்கூடியதாக இருக்கிறது. அதனால் முடியை பாதுகாப்போம், வாழ்க்கையில் சூப்பராக முன்னேறுவோம். வாழ்க வளமுடன்.